திண்டுக்கல்லில் அறுபடை வீடுகளில் ஒன்றான மூன்றாம் படை வீடான பழனியில் முத்தமிழ் முருகனுக்கு விழாவா இன்று அதிகாலை கூட்டங்கள் குவியத் தொடங்கின. பழனி நகர் முழுவதும் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற பகுதியிலிருந்து முருக பக்தர்கள் ஏராளமானோர் விழா நடக்கும் மேடையை நோக்கி படையெடுத்தனர். விழா கோலாகலமாக பக்தி பாடல்களுடன் தொடங்கியது. கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகளுடைய கச்சேரிகளும் நடனங்களும் நடைபெற்றன.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே.
தமிழக அரசு இந்து கடவுளின் முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான முருகக் கடவுளான பழனியில் விழா எடுத்தது. இந்து அறநிலையத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இன்று வருவார்கள், அவர்களுக்கு போதிய உணவை தயாரிக்க வேண்டும் ஒரு திட்டமிடல் இல்லாமல் உணவு தயாரித்து வைத்திருந்தனர். குறிப்பிட்ட ஒரு சிலரே ஒரு சில பந்திகளே நடைபெற்றன. உடனடியாக உணவு தீர்ந்துவிட்டது, அனைவரும் சென்று வாருங்கள் என இந்து அறநிலையத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கூற பொதுமக்கள் கொந்தளித்தனர். ஐயா, வெளியூர்களிலிருந்து வந்திருக்கிறோம், குழந்தைகளுடன் இருக்கிறோம், பசி பட்டினியுடன் இருக்கிறோம், எங்களுக்கு உணவு தாருங்கள், எங்கள் கை குழந்தைக்காவது உணவு வேண்டும் என கேட்டும் அதிகாரிகள் அவர்களை உணவு கூடத்துக்குள் அனுப்ப மறுத்து அவர்களை விரட்டி அடிப்பதின் நோக்கமாகவே கொண்டிருந்தனர். இருந்த பொழுதிலும் இன்று முருகனை காண சென்ற பக்தர்கள் மன நிம்மதி அடைந்தார்களோ இல்லையோ, பசியுடன் திரும்பினார்கள் என்பதே குறிப்பிடத்தக்கதாகும்.
நீங்க தான் கெட்ட பேர் ஆக்குறீங்க. அந்த சைடு விட மாட்டேங்கிறாங்க, அந்த சைடு விட மாட்டேங்கிறாங்க.